Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
இளம்பிள்ளையைச் சேர்ந்த கணேசன் ஐயாவை பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
திருச்செங்கோடு ஜோட ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் 239வது கருத்தரங்கிற்கு வருகை புரிந்திருக்கும் ஜோட சொந்தங்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சங்கத்துக்கு முதன்மையாகவும் ஊக்கப்படுத்தியும் உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கும் ஆதவனையே தனது முதல் பெயராக வைத்து கொண்டிருக்கும் சூரியன் சுந்தரராஜன் அவர்களுக்கு என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் எப்பவுமே என்னுடைய கருத்துரைக்கு உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தந்து கொண்டிருக்கும் எனது அருமை நண்பர் ஸ்ரீ சௌராஜன் ஐயா அவர்களுக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சங்கத்தின் தலைவராக இருக்கும் நாகலிங்க சுவாமி, அதாவது நவீன ஜோதிட கருத்துக்கு ஊக்கம் தந்து கொண்டிருக்கும் நாகலிங்க சுவாமி அவர்களுக்கும் என் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இந்த சங்கத்தை ஒரு உற்சாகமான முறையில் செயல்படுத்தி கொண்டிருக்கும் செயலாளர் சந்தர நாடியை மந்திரமாக உச்சரித்து கொண்டிருக்கும் ஐயா முருகேசன் அவர்களுக்கு என் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இந்த சங்கத்துக்கு தலைவராக கௌரவ தலைவராக இருக்கும் டாக்டர் கணேசன் ஐயா அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இந்த சங்கத்துக்கு உறுதுணையாகவும் ஊக்கமாகவும் இருக்கின்ற மற்ற சொந்தங்களுக்கும் ஜோட சொந்தங்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை விட முக்கியமாக இந்த அற்புதமான கருத்தரங்கை ஒளிப்பதிவு செய்து உலகெங்கும் சிறப்பான முறையில் கொண்டு செல்லும் பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் முத்துப்பாண்டி ஐயா அவர்களுக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னுரை முடிஞ்சது, உரையை தொடங்கலாம். ஐயா, இந்த கருத்தரங்கிற்கு எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு உன்னத வாழ்வு பெறும் உத்தம பெண்கள். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இல்லைங்களா? ஏன்னா எப்பயுமே கடந்த 6-7 மாதமாகவே உங்களுக்கு வரும் மனைவி தங்கமா தகரமா, மணாளனை மங்கையின் பாக்கியம், இது போன்ற ஏழாம் இடத்தை பற்றி அதிகமான முறையில் உதாரண ஜாதகங்களை கொடுத்து அது விளக்கத்தை கொண்டிருப்பேன். சில பேர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இப்படி சோகமான ஜாதகங்களையே கதைகளாக சொல்லிட்டு வரீங்களே, யோகமான ஜாதகம் உங்களுக்கு கிடைக்கலையா, எத்தனையோ பெண்கள் வந்து ஒரு உன்னதமான நிலையெல்லாம் அடையலையா, ஏன் அந்த ஜாதகங்களாம் உங்களுக்கு கிடைக்கலையான்னு தொலைபேசியின் மூலியமாக கேட்டு அன்பு கட்டளையிட்டதுனால இந்த மாதம் அந்த யோகமான ஜாதகத்தை கொண்டு வந்திருக்கிறேன். ஒரு 2 ஜாதகம் மட்டும். அதுக்கு முன்னால் இந்த மாதத்தில், அதாவது இந்த சனிப்பெயர்ச்சி 30/3/2025 நடக்குதுங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அதிகாலை 4 மணிக்கு. அதில் என்ன ஆச்சரியம் இருக்குது, அதிசயம் இருக்குது, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே அப்படிங்களாம். அதில் தான் ஒரு அபூர்வமான நிகழ்வு நடக்க போகுது. காரணம், சிம்மத்தில் சனி மட்டும் பெயர்ச்சி ஆகலை, அங்கே சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு 6 கிரகங்களும் மீனத்தில் இருக்க போகுது. மிக அபூர்வமான நிலை. ஏற்கனவே தனுசில் அப்படி தான் இருந்தது. இப்போ மீனத்துக்கு அதே மாதிரி தான் வருது. போன தடவை வந்தப்பயே தனுசில் வரும்போது தான் கொரோனா அப்படின்னு சொல்லிட்டு கலவரப்படுத்திட்டு போச்சு. இப்போ சீனாவிலேருந்து திரும்பியுமே எச்சம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிருமிகள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஹெட்மாஸ்டர் அப்படிங்கிற ஒரு கிருமிகள் பரவ ஆரம்பிச்சிருதுன்னு பத்திரிகையில் பார்க்குறோம் நம்ம. அதே போல் அந்த மீனத்துக்கு அந்த 6 கிரகங்கள் வந்து நிற்கும்போது அந்த விஷக்கிருமிகளை தடுக்கிறதுக்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுத்துக்கொண்டிருக்கிறது. இதனால் நம்ம ஜாதகர்களுக்கு என்ன, எந்த ராசிக்காரர்களுக்கு அது மாதிரி இருக்கும் இந்த சனி பெயர்ச்சியில் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த மாதம் மீட்டிங்கில் சொல்லிடுறேன். குறிப்பாக கடந்த காலத்தில் நாம் பார்க்கும்போது ஒரு சனி பெயர்ச்சி ஏற்படுது அப்படின்னா, நம்ம கடகத்துக்கு இது வரைக்கும் சனி பெயர்ச்சினால் எத்தனையோ துன்பங்களை அனுபவிச்சிருப்பாங்க அஷ்டம் சனியினால் கடகராசிக்காரர்கள். பொதுவாகவே காலபுருஷ லக்கணத்துக்கு 4ஆம் இடத்து ராசிக்காரர்கள் தான் அஷ்டம் சனியை சந்திச்சிருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வீடு வாசல் பிரச்சனைகள், மண்மனை தடங்கள், அதே மாதிரி சுக ஆரோக்கியம் பாதிப்பு, தாய்க்கு மருத்துவ செலவு, விபத்து காயம், இப்படிலாம் அந்த கடகராசிக்காரெல்லாம் சந்திச்சிருப்பாங்க. இப்போ அடுத்த சிம்ம ராசிக்காரர்களும் அதே தான் சந்திக்க போகிறாங்க. இந்த 12 ராசிகள்லேயே சிம்ம ராசிக்காரர்கள் தான் இந்த வருஷம் இந்த சனி பெயர்ச்சி கொஞ்சம் அதிகப்படியான கெடுதலெல்லாம் செய்யும் அப்படிங்கிறத இந்த பங்குனி மாதத்துலேயே தெரிஞ்சுக்கலாம் அடி எடுத்து வைக்கும்போதே. அப்போ சிம்ம ராசிக்காரர்கள் தான் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும். இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லிட்டு போகலாம். அதே மாதிரி குரு பார்த்தால் கோடி தோஷம் நீங்கும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. குருவை காகிதத்தில் தான் பார்ப்பீங்க, குருவை காகிதத்தில் தான் பார்ப்பீங்க. ஆகாயத்தில் பார்த்துருக்குறீங்களா? பார்த்துருக்குறீங்க. Very good, very good. இப்போ தினமும் நாம் பார்க்கலாம். கிட்டத்தட்ட 6 to 7 ரிஷப லக்கணம் தொடங்கும் அடிவானத்தில் இல்லையா? அப்போ ரிஷபத்தில் தான் குரு இருக்கிறாரு. காலையில் நைட்டு 7 மணி 8 மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா கிழக்க குரு பகவான் இருப்பார். அது எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ வர்ற வெள்ளிக்கிழமை 10ஆம் தேதி சந்திரன் வந்து இன்றைக்கி ரேவதி நட்சத்திரம் ரோகிணிக்கு போகும் இல்லையா? வெள்ளிக்கிழமை மத்தியானம் வரைக்கும் தான் கிருத்திகை. மத்தியானத்துக்கு மேலே ரோகிணிக்கு போகும், ரிஷபத்துக்கு போகும். ஆல்ரெடி ஏற்கனவே எங்கள் குரு பகவான் ரோகிணி 3ல் தான் இருக்கிறார். அவரும் இவரும் இணைஞ்சு நிற்கக்கூடிய காட்சியை வெள்ளிக்கிழமை நைட்டு பார்த்தீங்கன்னாக்க ஒரு 7 மணிக்கு மேலே கிழக்க பார்த்தீங்களா குருவும் சந்திரனும் சேர்ந்து நிற்கிற காட்சியை பார்க்கலாம்.
அப்போ குருவை நம்ம காயத்தில் பார்க்குறோம், இப்போ நம்ம ஆகாயத்திலேயே பார்க்கலாம். குரு பார்த்தால் கோடி தோஷம் நீங்கும், குருவை நாம் பார்த்தாலும் கோடி தோஷம் நீங்கும். அந்த நிகழ்வை நீங்கள் வர்ற வெள்ளிக்கிழமை நைட்டு மறக்காமல் பாருங்கள். அதுக்கு அடுத்த நாள் சந்திரன் அங்கே அப்படியே போயிட்டே இருக்கும், கீழே வந்துகிட்டே இருக்கும். அந்த குரு பகவான் அங்கே தான் இருக்கும், ரிஷபத்தில் தான் இருக்கும். அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். அதே போல் ஒரு தலைப்புக்கு போகிறதுக்கு மேலே சில முக்கியமான ஒரு விஷயம், இந்த கர்மவினை கர்மவினைன்னு ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே, முன்ஜென்ம கர்மா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் நம்மளை பயமுறுத்துகிறாங்களே, அந்த முன்ஜென்ம கர்மா எல்லாத்தையும் பாதிக்குமா, இல்லை சிலரை மட்டும்தான் பாதிக்குமா அப்படின்னா அது நம்ம ஜாதகத்தில் நாமளே தெரிஞ்சுக்கலாம். அது பெரிய விஷயம் இல்லை. இப்போ நம்மளுக்கு லக்கணத்துக்கு கர்மஸ்தானம் 10ஆம் வீடு இல்லைங்களா? லக்கணத்துக்கு 10ஆம் வீடு தான் நம்மளுக்கு கர்மஸ்தானம். அப்போ முன் ஜென்ம லக்கணம் எது? நம்மளுடைய முன் ஜென்ம லக்கணம் எது? 5ஆம் வீடு. முன் ஜென்ம லக்கணம் 5ஆம் வீடு. 5ஆம் வீட்டுக்கு 10ஆம் வீடு எது? லக்கணத்துக்கு 2ஆம் வீடு. சரிங்களா? லக்கணத்துக்கு 2ஆம் வீடு தான் முன் ஜென்மத்தில் நாம் செஞ்ச பாவ புண்ணியங்களை சொல்லும். அப்போது காலபுருஷ லக்கணத்துக்கு 5ஆம் வீட்டுக்கு சிம்மத்துக்கு 10ஆம் வீடு கர்மஸ்தானம், செயல், நாம் முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவ புண்ணியங்கள் அத்தனையும் அந்த ரிஷபத்தில் தான் அடங்கியிருக்கும் இல்லைங்களா? சிம்மத்துக்கு 10ஆம் வீடு ரிஷபம் தானே. அந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பார்த்தீங்களாக்க சூரியனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம், இந்த 3 பேரும் இருப்பாங்க. அதே மாதிரி அந்த வீடு சுக்கிரனுக்குரியது. அப்போது மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, இந்த மூவாசையினால தானே பாவமாக புண்ணியமாக வருது இல்லையா? அந்த 3 பேரும் அங்கே தான் இருக்கிறாங்க. அப்போ சூரியன் முன்னோர்கள் செய்த சாபத்தை வாங்கக்கூடிய அமைப்பு, முன்னோர்களுடைய சாபத்தை வாங்கி நாம் அனுபவிக்கிற அமைப்பு. அடுத்து சந்திரன், சுக்கிரன், இந்த 2 பேருமே அங்கே இருக்கிறாங்க. சுக்கிரனுடைய வீடு, சந்திரனுடைய நட்சத்திரம். அது பெண்ணாசை குறிக்கக்கூடிய ஒரு மாயை, மாயை குறிக்கக்கூடிய இடம் சந்திரன் சுக்கிரனும். அடுத்து செவ்வாய், நாம் சுயமாக வாங்கக்கூடிய சொத்துக்களில் ஏற்படக்கூடிய பாவம். இவ்வளோ தான் இந்த 3 பாவங்கள் தான் அந்த இடத்துல இருக்கும். அப்போது இந்த 3 பாவம் நம்மளுக்கு சுயமாக வாங்கின சொத்துலேயும் பாவமோ அல்லது அடுத்தவங்க சொத்தை அபகரிக்கிறதோ அல்லது அடுத்தவங்களுடைய சாபத்தை வாங்குறதோ, இதெல்லாம் அந்த செவ்வாய் குறிக்கக்கூடிய பாவம் இல்லைங்களா? செவ்வாய் குறிக்கக்கூடியது. அப்போ நம்மளுக்கு எல்லாத்துக்குமே அந்த கர்ம வினை இருக்குமா? முன்ஜென்ம கர்ம வினையை அனுபவிக்கிறதுக்கு தான் இந்த ஜென்மத்துக்கு நாம் வந்து பிறந்திருக்கிறோம், இப்போ நம்மளாம் அனுபவிச்சிருக்கிறோம். அப்படின்னா நம்ம எல்லார் ஜாதகத்துலேயுமே அந்த மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை இருக்குமா இருக்காதா?
ஏன்னா அந்த வினையை அனுபவிக்கிறது தானே இந்த ஜென்மத்துக்கு வந்திருக்கிறோம். அப்போ நம்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி அது இருக்கும். இந்த 12 ராசியை எடுத்துக்கிட்டிங்களா, நம்மளுக்கு இதில் கொடுக்கப்பட்ட நட்சத்திரம் என்ன? சூரியன், செவ்வாய், அடுத்தது கர்ம வினைக்கான காரகன் சனி. இப்போ சூரியன், செவ்வாய், சனி இந்த 3 பேர் தானே முக்கியமானவங்க. அப்போது 12 ராசியிலையுமே இந்த 3 நட்சத்திரம் இருக்கும். 12 ராசியிலையுமே இந்த 3 நட்சத்திரம் கட்டாயம் இருக்கும். நீங்கள் தானாமல் கணக்கு போட்டு பாருங்கள், கவனித்து பாருங்கள். மேசத்தில் சூரியன், ரிஷபத்தில் சூரியன் செவ்வாய், மிதுனத்தில் செவ்வாய், கடகத்தில் சனி, சிம்மத்தில் சூரியன், அதே மாதிரி கன்னியில் செவ்வாய் சூரியன் 2 பேரும் அங்கே இருக்கிறாங்க. துலாத்தில் செவ்வாய், விருச்சிகத்தில் பார்த்தீங்கன்னா சனி, தனுசில் பார்த்தீங்கன்னா சூரியன், மகரத்தில் பார்த்தா சூரியன் செவ்வாய், கும்பத்தில் பார்த்தீங்களாலும் நம்மளுக்கு செவ்வாய், மீனத்தில் பார்த்தாலும் சனி. அப்போ சூரியன் செவ்வாய் சனி இந்த 3 பேர் தான் 12 ராசிலையும் இருக்கிறதுனால நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் எந்த ராசியில் பிறந்தாலும் அந்த கர்மவினையை அனுபவிக்கிறதுக்கு பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். அப்போ அந்த அமைப்பை நீங்கள் வந்து 12 ராசிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். முன்ஜென்ம கர்மா என்ன நம்ம செஞ்சுருக்கிறோம் அப்படிங்கிறத அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம தலைப்புக்கு போகலாம். பொதுவாக ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் முன்ஜென்ம கர்மாவை அனுபவிக்கக்கூடிய இடம் ஒரு பெண் ஜாதகத்தில் யோகமாக இருக்கணும்னா அந்த பெண்ணுக்கு 10ஆம் வீட்டுக்கு 2ஆம் வீடு, 10ஆம் வீட்டுக்கு 2ஆம் வீடு சுத்தமாக இருக்கணும். 10ஆம் வீட்டுக்கு 5ஆம் வீட்டுக்கு 10ஆம் வீடு 2ஆம் வீடு, அந்த 2ஆம் வீடு சுத்தமாக இருக்கணும். அது குடும்பஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல பாபகரங்கள் இருந்ததுன்னா நல்ல முறையில் வாழ்க்கை அமையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 2ஆம் வீடு. ரெண்டாவது சுகஸ்தானம். அந்த பொண்ணுக்கு சுகமான வாழ்க்கையா சோகமான வாழ்க்கையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா 4ஆம் வீடு நல்லா இருக்கணும் இல்லைங்களா? அடுத்தது தனக்கு வந்திருக்கக்கூடிய கணவன், வரக்கூடிய கணவனுடைய நிலைமையை, குணத்தையும் அன்பையும் பாசத்தையும் தெரிஞ்சுக்கணும்னா 7ஆம் வீட்டையும் பார்க்கணும். அப்போ அந்த பொண்ணுக்கு அந்த பாக்கியம் இருக்குதா அப்படின்னா, முன்ஜென்மத்தில் செஞ்ச தர்மதான பாக்கியங்கள்லாம் இருக்குதா அப்படின்னா 9ஆம் வீட்டை பார்க்கணும். 9ஆம் வீட்டில் ராகு, கேது, சூரியன், சனி, செவ்வாய் இது மாதிரி பாபகரங்களுடைய ஆக்கிரமிப்பு இருந்தாவே அந்த பொண்ணுடைய இல்வாழ்க்கை சரி வர்றதில்லை. நீ எத்தனை ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலும் தெரியும். அடுத்து 10ஆம் வீடு. அப்போ 2, 4, 7, 9, 10 இந்த வீடுகள் தான் சுபகரங்கள் இருந்தால் அந்த பொண்ணுக்கு நல்ல கணவன், அதுவும் குறிப்பாக குரு, சுக்கிரன், புதன், சந்திரன் போன்ற சுபகரங்கள் அமைஞ்சாவே அம்சத்தில் அந்த கிரகம் உச்சம் பெற்றிருந்தாலும் சரி, தெய்வீகமான அழகான பெண்ணாக வளர்ந்து மன்னனைப் போல இளவரசனை மணந்து உயர்ந்து அந்தஸ்து உள்ளவங்களை கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதே மாதிரி மல்டி மில்லியனர்ஸ் குடும்பத்தில் வாழ்க்கையை அமைந்து ஆனந்தமான வாழ்க்கையை அமையும் என்பது நமது முன்னோர்களுடைய வாக்கு. அப்படி இந்த காலத்தில் அமையுமா? இப்படியாப்பட்ட கிரகங்கள்லாம் இந்த காலத்தில் அமையுமா?
அந்த காலத்தில் அமைஞ்சிருக்கலாம். அந்த காலத்தில் அமைஞ்ச ஒரு ஜாதகத்தையும் இந்த காலத்தில் அமைஞ்ச ஒரு ஜாதகத்தையும் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். முதல்ல வில்லிபுத்தூர் ஆண்டாள் இந்த மார்கழி மாதம் அப்படின்னா அவங்களை நினைக்காமல் இருக்க முடியாது. ஆடி பூரத்தில் அவங்க பிறந்திருந்தாலும் கூட இந்த மார்கழி மாதத்தில் திருப்பாவை பாடி பெருமாளோட ஐக்கியமான மாதம் இந்த மார்கழி மாதம். அதை நம்ம மறந்துடக்கூடாது. அப்போ நிலமகளாக கண்டெடுத்து தூய திருமகளாக வளர்த்த பெருமை பாக்கியம் பெரியாழ்வாருக்கு தான் சேரும். அந்த பெரியாழ்வாருடைய ஒரு இயற்பெயர் என்னன்னு கேட்டால் விஷ்ணு சித்தன். அப்படிதாங்களா ஐயா? விஷ்ணு சித்தன். அந்த பெரியாளர் அந்த பெரும் பாக்கியம் பெற்றவர். அப்போ அந்த ஆண்டாள் பிறந்தது நலவருஷம் ஆடி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 17:30 நாளிகை மத்தியானம் கிட்டத்தட்ட 1 மணிக்கு அப்படி வச்சுங்களா. நல ஆடி 18 செவ்வாய் பகல் 17:30 நாளிகை, அதாவது 1 மணி. அவங்களுடைய லக்கணமானது துலா லக்கணம். அற்புதமான லக்கணம் துலா லக்கணம். அழகு வாய்ந்த பெருமை வாய்ந்த லக்கணம் துலா லக்கணம். லக்கணத்தில் செவ்வாய், மூணாம் வீட்டில் தனுசில் ராகு, பாக்கிஸ்தானத்தில் கேது, கடகத்தில் குரு சுக்கிரன் புதன் சனி, சிம்ம ராசி. அப்போ லக்கணத்தில் செவ்வாய் துலா லக்கணம், மூணாம் இடத்தில் ராகு, பாக்கியத்தில் கேது, பத்தில் குரு சுக்கிரன் புதன் சனி, 11ஆம் இடத்துல சந்திரன் பூர நட்சத்திரம், அதுவும் பூரம் 4ஆம் பாதம். அவ்வளோ துல்லியமாக கொண்டு போய் வைக்கலாம். இதெல்லாம் வந்து அபூர்வமான ஜாதகம். ராமர் ஜாதகத்தை எப்படி நாம் வந்து பூஜை ரூமில் வச்சு பூஜிச்சு மனப்பூர்வமாக வணங்குறோமோ அதேமாதிரி இந்த ஆண்டாள் ஜாதகத்தையும் பூஜை ரூமில் வச்சு வணங்கத்தக்க ஜாதகம். நவாம்சத்தை எடுத்துக்கிட்டிங்களாக்க மீன லக்கணம், லக்கணத்தில் சுக்கிரன் உச்சம். மீன லக்கணம், லக்கணத்தில் உச்சம் சுக்கிரன், மூணாம் இடத்தில் ராகு ரிஷப ராகு, அஞ்சில் குரு உச்சம், அஞ்சாம் வீட்டில் கடகத்தில் குரு உச்சம், ஏழாம் வீடான புதன் சூரியன், புதன் உச்சம் கூட சூரியன் இருக்கார். எட்டாம் இடத்துல சனி உச்சம், ஒன்பதாம் வீட்டில் சந்திரன் கேது, கேது உச்சம், 11ஆம் வீட்டில் மகரத்தில் செவ்வாய்.
எவ்வளோ அற்புதமாக அமைஞ்சிருக்கு பாருங்க. இந்த கடகராசியில் இருக்கிற கிரகங்கள்லாம் எத்தனை கிரகம், அந்த பாதங்கள்லாம் எத்தனை கிரகத்தை உச்சமாகுது பாருங்கள். சுக்கிரன் உச்சம், சனி உச்சம், குரு உச்சம், புதன் உச்சம், சனி உச்சம், சுக்கிரன் உச்சம். அந்த கடகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் எவ்வளோ அற்புதமான முறையில் உச்சமாகுது. இந்த கடகத்துக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். கடகத்தில் எத்தனையோ பேர் பிறந்திருக்கிறாங்க, பிரபலமானவர்கள்லாம் புகழ்பெற்றவர்கள்லாம் பிறந்திருக்கிறாங்க. இந்த கடக லக்கணத்துக்கு ஒரு சின்ன ஒரு சூட்சமமான விஷயம். கடக லக்கணத்தில் பிறக்கிறவங்களுக்கு பெரும்பாலும் வாரிசுகளால் தொல்லை. வாரிசுகள் முதல்ல பையன் பிறந்தால் மனைவியை இழக்க வேண்டிய பிரச்சனை அல்லது மனைவியை பிரிய வேண்டிய பிரச்சனை ஏற்படுகிறது. உண்டா இல்லைங்களா? ஆ, நன்றி. கடக லக்கணம் காரணம் அஞ்சாம் தேதி செவ்வாய் லக்கணத்தில் நீச்சம் இல்லைங்களா? அஞ்சாம் தேதி செவ்வாய் லக்கணத்தில் நீச்சம் அடையுது. அப்போ அவங்களுக்கு புத்திரரால் கவலை, புத்திர தோஷம், புத்திர சோகம், புத்திர பிரிவு. அது எப்போ? அந்த கடகலக்கணக்காரர்கள் முதல்ல பையன் பிறந்தா, பெண்ணு பிறந்தா பிரச்சனை இல்லை, பையன் முதல்ல பிறந்தால் அந்த பையனை விட்டு பிரியணும், இல்லை மனைவி இழக்கணும், பிரியணும். ரெண்டில் ஏதோ ஒன்று தான், வாழ்க்கையாக வாரிசா. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகம் ஒரு 4-5 உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால், சில பேர்த்துக்கு வாழ்க்கையாக அமையறதில்லை, அது வேறு விஷயம். காமராஜருக்கு வாழ்க்கை இல்லை இல்லைங்களா, வாழ்க்கை அமையலை. அது மாதிரி அண்ணாதுரைக்கு வாரிசு இல்லை. கலைஞருக்கு வாரிசு பிறந்தது, வாரிசு பிறந்த உடனே மனைவி இறந்துட்டாங்க. தெரியுங்களா உங்களுக்கு வரலாறு இல்லைங்களா? முதல் மனைவி பத்மாவதி, முதல் பையன் மூக்காமுத்து. அவர் பிறந்த உடனே மனைவியை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. இது மாதிரி கடகலக்கணத்தில் பிறக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தன் வாரிசோ வாழ்க்கையை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. பிரதமர் இந்திரா காந்தி, அந்த அம்மா கடகலக்கணம் தான். 1942 அந்த அம்மா பிறந்து 1917, 42 காதல் கல்யாணம் பண்ணாங்க. 1960 இறந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு முதல்ல பிறந்தது பசங்க ரெண்டு பேருமே. பையன் பிறந்த உடனே அவருக்கு ஹார்ட் அட்டாக் பிரச்சனை, மருத்துவ செலவு பண்ணி 1960 இறந்துட்டார். அப்போ ஒரு 18 வருஷம்தான் வாழ்க்கை, சின்ன சின்ன பசங்க அப்போ. அது மாதிரி இந்த கடகலக்கணத்தில் பிறக்கிறவங்களாம் 5 கோடி செவ்வாய் லக்கணத்தில் நீச்சம் அடைகிறதுனால அவங்களுக்கு இல்வாழ்க்கையா இல்லை முதல் பையனா ரெண்டு தான் நாம் வச்சுக்கணும். இப்போ கலைஞரே கூட மூக்கா முத்துக்கும் அவருக்கும் ரிலேஷன்ஷிப் அந்த அளவுக்கு இல்லை, தெரியுங்களா? அது மாதிரி கடகலக்கணத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தையும் பார்த்தீங்களா உங்களுக்கே புரிய வரும். அது மாதிரி இந்த கடகலக்கணம் அப்படிங்கும்போது இது வந்து கடகத்தில் கிரகங்கள் இத்தனை இருக்குது, இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, இத்தனை இருக்குது.
அப்போ இந்த ஜாதகத்தினுடைய அமைப்புக்கு லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல குரு, சுக்கிரன், புதன், சனி, சூரியன் 5 கிரகம் சேர்ந்துருக்குது. லக்னத்தில் செவ்வாய் இருக்கிறது 2 7 குடையவன் லக்னத்திலே இருந்து அது இந்த ஜாதகத்தின் அமைப்புக்கு 3ஆம் இடத்துல ராகு, கோதண்ட ராகு, மிதுன கேது. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி இப்படி தான் இருக்கும் ஐயா, அப்படி தாங்களே ராமருக்கு இப்படி தான் இருக்கும். கோதண்ட ராகு, தனுசு ராகு. ராமர் திருமணம் செஞ்சது சீதை, பெருமாள் திருமணம் செஞ்சுக்கிட்டது கோதை. எல்லாமே மண்ணிலிருந்து பிறந்தவங்க தான், மன்மதா மகள் தான் ரெண்டு பேருமே. ஜனக மகராசா ஏறு இருக்கும்போது அந்த இடத்துலேருந்து மண்ணிலேருந்து கிடைச்சது தான் அந்த சீதை. இதுவும் வந்து பெரியாழ்வார் தோட்டத்தில் போய் பார்க்கும்போது துளசி மாடத்துக்கிட்ட அந்த தோட்டத்தில் இருந்து கண்டு எடுத்தது தான் இந்த கோதை. அப்போ ரெண்டு பேரும் மண்மக மகள் தான். ஆனால் ரெண்டு பேருமே இவர் பெருமாள்கிட்ட ஐக்கியம் ஆகிட்டாங்க. அவர் பூமியிலேயே இறங்கி மாண்டுட்டாங்க. அதான் ராமாயணம். சரி, அப்போ இந்த ஜாதகத்தில் மிக அற்புதமான அமைப்பு இந்த கோதை என்கின்ற ஆண்டாள். இந்த ஆண்டாளுக்கு 30 வயசு தான் ஆயுசு. 30ஆம் வயசுலேயே பெருமாளோட ஐக்கியம் ஆகிட்டாங்க. ஆயுசு 30 வருஷம்தான். அப்போ இந்த ஜாதகத்துக்கு மிக அற்புதமான அந்த காலத்து பெண்ணை எடுத்துக்கிட்டாலும் கூட உன்னதமான வாழ்வு பெற்று உத்தமமான பெண்களாக வாழ்ந்தவங்கள ஆண்டாளும் ஒருத்தருங்க. காரணம், 10ஆம் இடத்துல சுபகரங்கள் இருந்து 4ஆம் இடத்தை பார்த்துச்சு. அதே மாதிரி அந்த 4ஆம் இடத்தை சனியும் பார்த்தது, குருவும் பார்த்தது, புதன், சுக்கிரன், சூரியன் எல்லாமே பார்த்தது, செவ்வாயும் பார்த்தது. அப்போ இவங்களுக்கு அந்த ஒரு வைராக்கியம், ஒரு தைரியம், ஒரு உறுதி, இது எல்லாமே கொடுத்தது முயற்சி ஸ்தானத்தில் ராகு. 3ஆம் இடத்துல ராகு இருந்தால் யோகம், அப்படிதாங்களே. அப்போ இந்த காலத்தில் அது மாதிரியான அமைப்பு இல்லையா? இந்த காலத்தில் ஒரு ஜாதகம் அது மாதிரி யோகத்தை தரக்கூடிய ஜாதகம் நமக்கெல்லாம் கிடைக்காதா அப்படின்னா கட்டாயம் கிடைக்கும். அதுவும் ஒரு ஜாதகம் சொல்கிறேன். 29/1/1975. இப்போ பக்கமாக பிறந்த ஜாதகம் 50 வருஷம் தான் ஆகுது. 29/1/1975 இரவு 8:25 பிறந்தது ஈரோடு. 29/1/1975 இரவு 8:25 PM ஈரோட்டில் பிறந்தாங்க. சிம்ம லக்கணம், சிம்ம ராசி. சிம்ம லக்கணம், சிம்ம ராசி. 4ஆம் இடத்தில் ராகு, 5ல் செவ்வாய்.
6ல் சூரியன், 7ஆம் இடத்துல குரு புதன் சுக்கிரன், 10ல் கேது, 11ல் சனி. சிம்மலக்கணம் சிம்மராசி, 4ல் ராகு உச்சம், 5ல் செவ்வாய், 6ல் சூரியன், 7ல் குரு புதன் சுக்கிரன், 10ல் கேது, 11ல் சனி. சுக்கிரன் திசையில் பிறந்தாங்க. 19 வருஷம் 2 மாதம் 10 நாள் இருப்பு. இந்த ஜாதகத்தில் பாருங்கள், அந்த ஜாதகத்தில் 10ஆம் இடத்துல சுபகிரகங்கள் இருந்தது. இதில் 7ஆம் இடத்துலையே சுபகிரகம். இந்த 3 சுபகிரகங்கள் 9ஆம் இடத்துல இருந்தால் அந்த பெண்ணு பிறந்த நேரம் அப்பனுக்கு மேன்மை, சிறப்பு, செல்வாக்கு, உயர்வு, அந்தஸ்தானம் கொடுத்துவிடும். இதே அந்த 3 கிரகம் லக்கணத்தில் இருந்தால் அந்த பொண்ணு பிறந்த இந்த பொண்ணுடைய வாழ்க்கையில் மிக உயர்ந்த அந்தஸ்துக்கு வந்துடும். அதுக்கு ஒரு பாடலில் கூட இருக்குது. அந்த பாடல்னு சொல்லிடுறேன். பெரிய ஜோதிட சில்லறை கோவையில் 256வது பாடல். பொன்னவன் புதனும் சந்திரன் புகருமே 7ஆம் இடத்தில் இருந்தால் கன்னிகை தன்னை மணப்போன், கன்னிகை தன்னை மணப்போன் கல்வியும் பொருளும் மன்னவன் போல் இருப்பான் மங்கையை மனம் புரிந்து பொன் பொருள் பூஸ்தியோடு அன்பாய் பொருந்தி வாழ்வாரே அப்படின்னு பெரிய ஜோதிட சில்லறை கோவிலில் 256வது பாட்டில் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பொன்னவன், புதன், சந்திரன், புகர்னா சுக்கிரன், இந்த 4 பேரும் 7ஆம் இடத்துல இருந்தால் இந்த பொண்ணுக்கு 3ஆம் இடத்துல தான் இருக்குது. ஆனால் லக்கணத்தில் சந்திரன் இருக்குது. அப்போ 4 இந்த பாட்டுக்கு மிக பொருத்தமான ஜாதகம். இந்த பொண்ணுக்கு 19வது வருஷத்தில் கல்யாணம் ஆயிடுச்சு. சுக்கிரன் தசை 19 வருஷம் 2 மாதம். ஆனால் அந்த சுக்கிரன் திசையிலேயே கடைசி புத்தி கேது புத்தி. அந்த கேது புத்தி தான் இந்த பொண்ணு கல்யாணத்தை கொடுத்தது. காதல் கல்யாணம், விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிச்சு. அப்போ அட்டமாதிபதி 7ஆம் இடத்துல, 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல. அப்போ 5ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி அட்டமாதிபதி சேர்ந்து 7ஆம் இடத்தை தொடர்பு கொண்டாலே அந்த பொண்ணு காதலிச்சு கல்யாணம் பண்ணும், பங்கப்பட்டு மங்களாரி நடக்கும், இப்படிலாம் சொல்லலாம். ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணும், இதெல்லாம் நம்ம படிக்கிறோம், நம்மளுக்கு தெரிஞ்சிருக்குது. இந்த ஜாதகம் அப்படி தான் அமைஞ்சிருக்குது. இந்த பொண்ணுக்கு சுக்கிரன் திசையில் கேது புத்தியில் திருமணம். அது அழகான அன்பான பட்டப்படிப்பு முடித்த அறிவு புத்திசாலன் நிறைந்த கணவனை திருமணம் செய்து கொண்டால் இன்றளவும் மேன்மை, சிறப்பு, செல்வாக்கு, உயர்வு, அந்தஸ்து, பதவிகளில் பதவியோடு இருக்கக்கூடிய பெருமைக்குரிய வாழ்க்கை வாழக்கூடிய ஜாதகம் இந்த ஜாதகம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறாங்க உயிரோட.
ஐயா, ஒரு சின்ன டவுட்டு. 7ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் மட்டுமா, எல்லாமே சேர்ந்து இருந்தால் தான்?
சுபகரங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு.
எஸ், சுபகிரகங்கள் இருந்தால், குறிப்பாக சொன்ன புதன்,
புதன், குரு, சுக்கிரன், சந்திரன்
இதில் யாரோ ஒருத்தர் இருந்தாலும் இந்த அமைப்பு ஏற்படும்.
யாரோ 2 பேர் இருந்தாலும் நல்லது.
ஓகே, வாழ்த்துக்கள்.
குறைஞ்சது 2 பேராக இருக்கணும்.
அதிக அளவில் இருந்தால் இன்னும் சிறப்பு. எந்த அளவுக்கு அதிகமாக சுபகிரகம் இருக்குதோ, சுப ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலும் சரி, மிக மிக சிறப்பாக இருக்கும்.
லக்னத்துக்கு 7ஆம் இடத்தில் புதன் இருந்தால் கலகலப்பான கணவர், படித்த கணவர், அறிவாளி, வியாபாரி சொல்லலாமா?
சொல்லலாம், தாராளம் சொல்லலாம். அதுக்கு மேலே நம்ம எக்ஸ்ட்ரா பிட்டிங் எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம்.
அதாவது நான் பார்த்த ஜாதகத்தில், நேற்று பார்த்த ஜாதகத்தில் இருந்தது சொன்ன தகவல் இது உண்மை. ஐயாவுடைய கருத்துக்கள் உண்மை. வாழ்த்துக்கள்.
நன்றி. இது மாதிரி நம்ம ஒவ்வொரு ஜாதகத்திலும் சுபகிரகங்கள் 7ஆம் இடத்துல, 10ஆம் இடத்துல, 4ஆம் இடத்துல இருந்தால் 2, 4, 7, 9, 10 இந்த 5 இடத்துல சுபகிரகம் இருக்குதான்னு பாருங்கள். இருந்தால் அந்த பொண்ணுக்கு எதிர்காலத்தில் வரக்கூடிய கணவன் மிக அற்புதமாக அமைவான்னு கல்யாண வயதில் சொல்கிறதில்ல, இளமையிலே 5 வயசு குழந்தையாக சொல்லிடலாம். ஏன்னா ஆரம்பத்தில் குழந்தை பிறந்த உடனே குறிக்கிறக்கூடிய குறிப்பு தானே இது. அது 25 வயசு வரும்போது அந்த ஜாதகம் தானே பார்ப்போம். எந்த மாற்றமும் இருக்காது, திசாபுத்தி தவிர. திசாபுத்தி மட்டும்தான் மாறும், மற்றதெல்லாம் எதுவுமே மாறாது. அப்போ அந்த குழந்தைக்கு இளமையிலேயே நம்ம எடுத்து சொல்லிடலாம், இது பங்கப்பட்டு மங்களாரியம் பண்ணுமா, காலிச்சு கூட்டிகிட்டு ஓடுமா, இருதாரமா மூணு தாரமா, எப்படி அப்படி வாழ்க்கை அமையுங்கிறது ஏன் 5 வயசுலேயே சொல்லக்கூடாதா? சொல்ல முடியல. அப்போ அதுக்கு தகுந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கையாக இருப்பாங்கல்ல.
நம்ம சங்கத்தில் பிறந்த உடனே பிறந்த குழந்தைக்கே இவ்வளோ நாளில் வரும்னு சொல்லக்கூடிய நபர்களாம் இருக்காங்க. அப்படி தானே விஜயண்ணா?
அது மாதிரி ஆக முன்னெச்சரிக்கைன்னு அப்புறம்தான் அதுக்கு ஒரு புத்திமதி சொல்லி ஆன்மீக வழியில் கொண்டு வந்து அதுக்கு அறிவுரைகளை சொல்லி அதை வளர்த்துட்டு வந்தோமாக்கா அந்த நிகழ்வுகளை குறைக்கலாம், தடுக்க முடியாது, குறைக்கலாம். ஆக இந்த அற்புதமான வாய்ப்பை அள்ளி கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கும் மெய்மறந்து பொறுமையாக கைத்தட்ட மறந்த நண்பர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். VM Ganesan, VM Ganesan, 93 44 83 0 185, 9344830185. தமிழ்லையும் சொல்லிட்டேன்.
நன்றிங்க ஐயா, நன்றி. உதாரண ஜாதகங்களுடன் பல்வேறு ஜாதகங்கள் பல்வேறு காலகட்டத்தில் இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அதற்கு சோதனையான காலத்தை சொன்னார். இன்றைக்கு சாதனையான பெண்களின் வாழ்க்கை முறையை எடுத்து சொல்லி உதாரண ஜாதகத்துடன் விளக்கிய ஐயாவுக்கு இந்த சபை கௌரவித்து பொன்னாடை போர்த்தி மகிழ்கிறது. வாழ்க வளமுடன்.